வேதத்துல ஒரு வார்த்தை விதமா எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பலவிதமான கஷ்டத்தோடு பலவிதமான போராட்டத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய கஷ்டத்தை உங்களுடைய பாரத்தை என் மீது வைத்து விடுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய பேரு கஷ்டத்தோடு வியாகுலத்தோடு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய பாரம், உங்களுடைய வியாதி, உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் என் மீது வைத்து விடுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். கர்த்தர் மீது அவர் பாரத்தை வைப்பீர்கள் என்றால் அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் உங்களை ஆதரிப்பார். அவரிடத்துல உங்களுடைய காரியங்களை, உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய வியாதிகளை நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் அவர் நிச்சயமாகவே உங்களை ஆதரித்து உங்களுக்கு ஒரு வாழ்வை கொடுப்பார். உங்களை ஆதி ஆதரிப்பதற்காக, உங்களுக்கு ஒரு வாழ்வு கொடுப்பதற்காகத்தான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார். முப்பத்தி மூன்றை வருடங்கள் அவர் வாழ்ந்து கடைசியில நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள், நம்முடைய வியாதிகள், நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்தார். நாம பெற வேண்டிய தண்டனை எல்லாம் இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிலுவையில அவர் பாடுபட்டார். நம்ம நாம பெற வேண்டிய அடிகளையும் தண்டனைகளையும் வேதனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்து தீர்த்தார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் மேல உங்களுடைய பாரத்தை வைத்து விடுங்கள். உங்களுடைய பாரம், உங்களுடைய கஷ்டம் எல்லாவற்றையும் நான் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டேன். ஆகையினாலே என் மேல நீங்க உங்க பாரத்தை, உங்க கஷ்டம், கவலையெல்லாம் நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா நான் உங்களை ஆதரிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய கஷ்டம் என்ன, உங்க பிரச்சனை என்ன, உங்க போராட்டம் என்ன, எதுவாயிருந்தாலும் சரி, அவராலே முடியாது என்பது எதுவுமே கிடையாது. எல்லாமே அவரால முடியும். அவரால முடியாத காரியம் எதுவும் இல்லை. அதனால உங்களுடைய எல்லாவித சகல தேவைகளையும் இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்லுங்க. என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால உங்களுக்கு என்ன தேவை? உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை? எதை நிமித்தம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க? எதை நிமித்தம் அழுது கொண்டிருக்கிறீங்க? நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்லி பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல ஜெபம் பண்ணி பாருங்க. அவர் நிச்சயமாகவே உங்களை ஆதரிப்பார், உங்களுக்கு வாழ்வு தருவார். சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களா? இயேசு உங்களுக்கு சந்தோஷம் தருவார். சமாதானம் இல்லாம இருக்கிறீங்களா? உங்களுக்கு சமாதானம் தருவார். நிம்மதி இல்லாம இருக்கிறீங்களா? உங்களுக்கு நிம்மதி தருவார். எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு நிச்சயம் தருவார். ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கத்திற்கு, கடவுள் வாழ்கிற பரலோகத்திற்கு போக முடியும். ஆகையினால ஏசப்பா கிட்ட வந்தா பாவம் மன்னிக்கப்படும். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தருவார். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனுடைய பாவத்தையும் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். ஆகையினால ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தா பாவ மன்னிப்பு கிடைக்கும். அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டால்தான் பரலோக ராஜ்யம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். பாவம் மன்னிக்கப்படல அப்படின்னா நரகத்திற்கு தான் போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகையினால இயேசுவிடத்துல வருவீர்கள் என்றால் இந்த உலகத்துல வாழ்கிற நாட்கள்லையும் நமக்கு ஆசீர்வாதம். நாம் மரித்த பிற்பாடு பரலோகத்திற்கு, கடவுள் வாழ்கிற இடத்திற்கு நம்மளை அழைத்து கொண்டு போய் அங்கேயும் ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். ஆகையினால இந்த இயேசு இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள். என் மேல உங்க பாரத்தெல்லாம் வச்சிருங்க, என்னிடத்துல உங்க கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலையும் ஆசீர்வாதத்தையும் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். இருக்கிற இடத்துல இருந்து மனசுல ஏசப்பான்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கைய இன்றைக்கே ஆசீர்வதிப்பார். உங்க பிரச்சனை, உங்க வேதனை, உங்க கவலை, கண்ணீர் எல்லாத்தையும் தூக்கி ஏசப்பா கிட்ட வச்சிருங்க. ஏசப்பா கிட்ட சொல்லிருங்க, ஏசப்பா நான் இப்படிப்பட்ட கஷ்டத்துல இருக்கிறேன், ஏசப்பா அந்த கவலையில இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. நீ எப்ப கூப்பிட்டாலும் சரி அவர் வருவார், வந்து உங்களுக்கு வாழ்வு தருவார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். பரலோக பிதாவே, இந்த தெருவில் இருக்கிற இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் யார் யாரெல்லாம் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் சுமக்க முடியாம அழுது கொண்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்காக ஜெபிக்கிறப்பா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா. இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கைய கர்த்தர் கட்டளையிடுங்கப்பா. கண்ணீரோடு வேதனையோடும் வியாதியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஏசப்பா அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் நீங்க கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பரலோகத்தின் பிள்ளைகளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக நீ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை நீங்க தொட்டு சுகமாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. எங்க ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.